அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று இருபத்தி ஏழு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத சேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் க்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத கஷத்யபோத கால ஸ்ரீ அகஹரிமனா சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கராபூர்வமந்திர மந்திரமேரு ஐராவத கஷத்தை போத கால ஸ்ரீ அகஹரிமனா சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கீபூர்வமந்திர மந்திரமேரு ஐரவத கஷ்யபோத கால ஸ்ரீ அகஹரிமநாஸ்வாமி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீப பூர்வமந்திர மேரு ஹைராவதக் ஸ்ரீ ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்திபூர்வமந்திர மேரு ஸ்ரீ ஹைராவதக் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நம ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு ஸ்ரீ கால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்திபூர்வமந்திரமேரு ஐரவத கஷத்ய போத கால அக அரிமநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நம ஓம் கிரீம் புஷ்கராபூர்வ மந்திர மேரு ஹைராவதக் கஷத்தை போத கால அகரிமநாஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்திபூர்வமந்திர மேரு ராவேத்தே பூத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக